திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். வறுமையில் ஒத்தவர் ஈவார் மாமுகமதியென வைத்தவர் தாவா காமிகள் வரிசையின் முற்றிய வாகாராமியல் மடமாதர் மயிலினில் உற்றவர் மோகாவாரிதி அதனிடை புக்கவர் ஆலாய் நீ நிதி தருவியல் உத்தர்கள் மாடா மாமதி மிக மூழ்கி தருபர உத்தம வேலே சீர் உரை அறுமுக நற்றவ லீலா கூருடை அயிலுரை கைத்தல சீலா பூரண பரயோக சரவண வெற்றி வினோதா மாமணி தருமர வைக்கடி நீதா வாமணி மயிலுரை வித்த உணாதாராமணி பெறுவேனோ. திரிதிரி தித்திதி தீதி தீதிதி தொகு தொகு தொத்தொகு தோ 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 திகு திமி திமி தித்திமி ஜே ஜே தீதிமி தொதி தீதோ தெனவரி மத்தல மீதார் தேமுழ திடுவென மிக்கியல் வேதா வேதொழு திருநடம் இட்டவர் காதே மூடிய குரு போதம் உரை செய்யும் உத்தம வீரா நாரணி உமையவள் உத்தர பூர்வா காரணி உருஜக ரக்ஷணி நீரா வாரணி தருசேயே உயர்வர முற்றிய கோவே யாரண மறைமுடி வித்தக தேவே காரண ஒருமயிலைப்பதி வாழ்வே தேவர்கள் பெருமாளே.